Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் classical language gk தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அரவிந்த் பனகாரியா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான செம்மொழி பற்றின வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். tnpsc, ssc, railway எக்ஸாம்ஸில் இந்த டாப்பிக்லேருந்து ஒன் கொஸ்டின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி இந்தியாவில் எத்தனை மொழிகள் செம்மொழி அந்தஸ்தை பெற்றுள்ளன? விடை பதினோரு மொழிகள். பதினோரு செம்மொழிகள் பட்டியல்: தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, வங்கம், மராத்தி, பிராகிருதம், அசாமி மற்றும் பாலி. மூன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் புதிதாக எத்தனை மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது? விடை ஐந்து மொழிகள். வங்கம், மராத்தி, பிராகிருதம், அஸ்ஸாமி மற்றும் பாலி ஆகிய ஐந்து மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க மத்திய அமைச்சரவை மூன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி நாலு அன்று ஒப்புதல் வழங்கியது. செம்மொழிகளுக்கான வழிகாட்டுதல்களை வழங்கும் மத்திய அமைச்சகம் எது? விடை கலாச்சாரத்துறை அமைச்சகம். இந்தியாவில் செம்மொழி அந்தஸ்தை பெற்ற முதல் மொழி எது? விடை தமிழ் மொழி. பொருத்துக செம்மொழி மற்றும் அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆண்டு. விடை நான்கு ஒன்று இரண்டு மூன்று. மலையாளம் இரண்டாயிரத்தி பதிமூன்று, தமிழ் இரண்டாயிரத்தி நான்கு, சமஸ்கிருதம் இரண்டாயிரத்தி ஐந்து, கன்னடம் இரண்டாயிரத்தி எட்டு. ஒரு செம்மொழியின் பண்புகளாக கீழ்காணும் எதை எவற்றை குறிப்பிடலாம்? ஒன்று, சுதந்திரமான தனித்து விளங்கும் இலக்கிய மரபு. இரண்டு, பெரும் பண்டைய மற்றும் வாய்மொழியிலான இலக்கிய பாரம்பரியத்தை மட்டுமே கொண்டது. மூன்று, பெரும் பண்டைய மற்றும் எழுதப்பட்ட இலக்கிய பாரம்பரியத்தை கொண்டது.
விடை ஒன்று மற்றும் மூன்று மட்டும். எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? விடை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. இலக்கிய தொன்மை மற்றும் வரலாற்று பதிவுகள் உள்ளிட்ட உயர் தகுதிகளின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் முதலாவதாக தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டது. சமஸ்கிருதம் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? விடை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எது? விடை மலையாளம். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார்? விடை தேவநேய பாவாணர். பின்வரும் இந்திய மொழிகளில் எது இந்திய அரசின் கலாச்சார அமைச்சகத்தால் செம்மொழியாக வகைப்படுத்தப்படவில்லை? விடை மணிப்பூரி. இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்த ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி நான்கு. சங்க இலக்கியம் எந்த செம்மொழியில் இயற்றப்பட்டது? விடை தமிழ். கீழ்கண்ட மொழிகளை செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம், தமிழ். விடை நான்கு ஒன்று இரண்டு மூன்று. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்தியது. அதன்படி தற்போது பதினோரு மொழிகள் செம்மொழி தகுதியை பெற்றுள்ளன. அவை தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, வங்கம், மராத்தி, பிராகிருதம், அசாமி, பாலி. பின்வரும் மொழிகளில் எந்த மொழிக்கு இந்தியாவில் செம்மொழி அந்தஸ்து இல்லை? விடை மைதிலி. வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்?
விடை பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஒடியா மொழி எந்த ஆண்டு செம்மொழியாக இந்திய அரசால் அறிவிக்கப்பட்டது? விடை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எது? விடை மராத்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய அரசால் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழிகள் வங்கம், மராத்தி, பிராகிருதம், அசாமி மற்றும் பாலி. முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் எது? விடை கோயம்புத்தூர். நடைபெற்ற ஆண்டு இரண்டாயிரத்தி பத்து. தமிழை உயர்தனிச் செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர் யார்? விடை பரிதிமாற் கலைஞர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டேஸ் மாதம் தமிழ் மொழியை செம்மொழியாக நடுவண் அரசு அறிவித்தது. விடை அக்டோபர் மாதம். செம்மொழிகள் அறிவிக்கப்பட்ட ஆண்டு தமிழ் பன்னிரெண்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி நான்கு, சமஸ்கிருதம் இருபத்தி ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்தி ஐந்து, கன்னடம் முப்பத்தி ஒன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி எட்டு, தெலுங்கு முப்பத்தி ஒன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் எட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதிமூன்று, ஒடியா பதினொன்று மார்ச் இரண்டாயிரத்தி பதினான்கு. மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? விடை சென்னை பெரும்பாக்கம். மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் தலைவர் யார்? விடை தமிழக முதல்வர், தற்போதைய தலைவர் மு க ஸ்டாலின். மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் துணைத் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை சுதா சேஷையன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தமிழக அரசு சார்பில் எந்த நாள் செம்மொழி தமிழ் நாளாக கொண்டாடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது?
விடை ஜூன் மூன்று. நண்பர்களுக்கான கேள்வி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் பட்டியலிடப்பட்டுள்ளன? செகண்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூனில் இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு எங்கு நடைபெறும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்வுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.